கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியில் இருக்கிற சகோதரர் ரூபன் அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான ஒரு காரியம், குடும்பத்துக்குள்ள சண்டை அடிக்கடி வருது, சண்டை ஏற்படுது. இந்த சண்டையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்ம லைஃப்பில் குடும்பத்துக்கு மட்டும் சண்டை வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. அது கணவருடைய பொறுப்பு, மனைவியுடைய பொறுப்பு. சண்டை வராமல் இருக்கணும். இந்த சண்டையை கொண்டு வர்றது பிசாசு. அது மாத்திரமல்ல, ஆசீர்வாதம் தடை. கர்த்தருடைய நன்மை எங்கள் குடும்பத்தில் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அவங்க கேட்ட வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றுவா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு சகோதரர் ரூபன் அவங்க குடும்பத்திற்காக நாங்கள் எல்லாரும் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். அடிக்கடி சண்டை வருது ஆண்டவரே. ஒரு சண்டையின் ஆவி, கோபத்தின் ஆவி, எரிச்சலின் ஆவி, டென்ஷனை ஏற்படுத்துகிற ஆவி, பிரிவினைகளை கொண்டு வருகிற ஆவி அத்தனையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக, வெளியேறுவதாக நாங்கள் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எப்பொழுதும் ஆசீர்வாதமான குடும்பத்தை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவருடைய குடும்பத்தில் இருக்கிற சண்டை, குழப்பம், பிரச்சனை மாறட்டும். சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, ஆனந்தம் உண்டாகட்டும். நீங்கள் அப்படி செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்ய போகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து நான் ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன ஒரு கர்த்தருடைய வார்த்தை, எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சந்தோஷமாக இருங்கள். உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்களேன், எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சந்தோஷமாக இருங்க. எனக்கு ஒரு சின்ன ஹேபிட், பையில் பத்து ரூபா இருந்தாலும் சந்தோஷம், பத்து ரூபா இல்லைனாலும் சந்தோஷம். உங்களால் இருக்க முடியுமா? சரி, நிறைய பேருக்கு பையில் காசு இருந்துச்சுன்னா சந்தோஷமாக இருப்பாங்க, காசு இல்லைன்னா சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. அவங்க நினச்ச காரியம் நடந்துச்சுன்னா சந்தோஷமாக இருப்பாங்க, நினச்ச காரியம் நடக்கலைன்னா சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. இல்லை, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள்ளணும்.
கற்றுக்கொள்ளணும். எனக்கு அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசும் உங்களை தொடவே முடியாது. எந்த குழப்பமும் உங்களுக்கு வரவே வராது. எல்லாவற்றையும் ஜெயிச்சிடலாம். எப்பொழுதும் பிலிப்பியர் நாலு நாலு, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ மறுபடி ஒரு காரியத்தை சொல்லணும்னா யோசித்து பாருங்க. உங்களுக்கு ஒரு வியாதி, உங்களுக்கு ஒரு பலவீனம், டாக்டர்கிட்ட போயிட்டீங்க, மறுபடியும் அந்த டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஏதோ தப்பு நடக்குன்னு அர்த்தம். ஒரு முறை டாக்டரை பார்க்கலாம், மறுபடி மறுபடி. அப்போ சில நேரத்துக்கு நம்ம லைஃப்பை நல்லா இருக்கிறதுக்காக மறுபடி மறுபடி டாக்டர்கிட்ட போகிறோம். அதே மாதிரி தான் நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்காக இந்த வார்த்தை மறுபடியும் மறுபடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எப்பொழுதும் நான் சொல்லுவேன், எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சந்தோஷமாக இருங்கள். ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம திருச்சபை மக்களை பார்த்து சொல்கிற, நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க உங்கள் பிரச்சனை மாறும் அப்படின்னு? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாருங்க, நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும்னு சொல்கிறேன், நீங்கள் ஜெபிக்கிற காரியத்துக்கு பதில் உண்டு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு காரியம் சொல்லட்டுமா? நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு, எல்லாம் வீணானாலும் உங்கள் நம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் ஒருபோதும் வீணாகாது. ஒரு நாளும் ஒருபோதும் வீணாகாது. தாவீது சொல்லும் பொழுது சொல்கிறான், என் தேவனே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம், உம்மை தான் நம்பியிருக்கிறோம், வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்று, சங்கீதம் இருபத்தி அஞ்சு ரெண்டு, சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்று, யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு, யோவேல் ரெண்டு இருபத்தி ஏழு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எப்போ கர்த்தரை நம்ப முடியுது? எப்பொழுதும் நம்பிக்கையில் ஹாப்பியாக இருக்கணும். கர்த்தர் செய்வார், கர்த்தர் சொன்னதை செய்வார் என்கிற சந்தோஷம். இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம், ஜபம் இதெல்லாம் நம்ம லைஃப்பில் வந்துட்டுனா ஆட்டோமேட்டிக்காக ரீஜாய், சந்தோஷம் வந்துடும். இன்னைக்கு ஒரு காரியத்தை எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவீங்களா? ஆமேன்னு சொல்லுவீங்களா? ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று, ஏசாயா முப்பத்தஞ்சு பத்து, சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும், நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமேல் இருக்கும். நித்திய மகிழ்ச்சினா நித்திய சந்தோஷம் உங்கள் தலைமையில் இருக்கும், உங்களுக்குள்ளே இருக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கும். நல்லா ஒன்று கவனிச்சுக்கோங்க. ஒரு நாள் ஒரு ஐயா சொன்னாங்க, பிரதர் எனக்கு ஏழு பிள்ளைகள், ஏழு பிள்ளைகள். ஆனால் அந்த ஏழு பிள்ளைகளும் என்னை காட்டு ஒரு நாள் எங்கள் வீட்டில் வந்து கூடி சந்தோஷமாக இருந்துட்டாங்கன்னா எங்கள் தெருவில் உள்ள மக்கள் எல்லாரும் பொறாமையின் கண்களினால் எங்களை பார்க்குறாங்க. ஒரு நாள் சந்தோஷமாக இருப்போம், ஒரே ஒரு நாள் சந்தோஷம். ஆனால் பல மாதங்கள் சண்டை, பிரிவினைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தவங்க பேசுகிறது. சொன்னால் ரொம்ப மனசு வலிக்குது பிரதர். நான் சொன்னேன், இல்லை ஐயா, சந்தோஷம், நித்திய சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி உங்களுடைய குடும்பத்தின் மேலே இருக்கும். ஒரே ஒரு சின்ன காரியம் செய்வீங்களான்னு சொன்னேன். சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் உங்கள் ஃபேமிலி கெட் டுகெதர் வைங்க, நான் பேசுகிறேன்னு சொன்னேன். நான் போனேன். அங்கே போய் சந்தோஷத்தை குறித்து பேசினேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது பிசாசுக்கு பிடிக்காது. யோவான் பதினாறு இருபதுல மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். இதுதான். நீங்கள் அழுது புலவீங்க, சண்டை போட்டு கதறுவீங்க, உங்கள் லைஃப் ஃபுல்லாக நாசமாகும் பொழுது வெளியே இருக்கிற உலகம், இந்த பிசாசு, பிசாசுக்குள் உலகம் இருக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ள உலகம் இருந்துச்சுன்னா அவன்கிட்ட தேவனுடைய அன்பு இல்லை. இந்த உலகம் சந்தோஷப்படும். ஆனால் ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உலகம் சந்தோஷப்பட்டால் நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் உலகம் சந்தோஷமாக இருக்காது, துக்கப்படும். இப்போ நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்க? சில காரியங்களை சொல்லி ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வந்தேன். அந்த ஐயா சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் சந்தோஷம் ஐயா, என் பிள்ளைகள் அத்தனை பேரும், என் மருமக்கமார், என் மாப்பிள்ளமார் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். ஸோ குடும்பத்தில் இப்போ அந்த ஐயா சந்தோஷம். சில ஆண்டுகள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சந்தோஷமாக இருங்க. ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, ஒன்றும் கொண்டுட்டு போகிறதில்லை. சந்தோஷமாக இருக்கிறது தான் ஆண்டு நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அதை அனுபவிங்க. அந்த சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாரு. இந்த உலகத்துக்கு ஆண்டவர் வந்ததே காரணம் தெய்வீக சந்தோஷம், சமாதானம், ரட்சிப்பு, கிருபை, ஈவு, இரக்கம், காருண்யம், அபிஷேகம், வல்லமை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு தான். நீங்கள் சந்தோஷமாக இருக்குன்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அதே மாதிரி சந்தோஷமாக இருங்க. எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து ஜெபிக்கலாமா? தகப்பன், இன்னைக்கு ஆசீர்வாதமான குடும்பத்தை பார்த்தா அத்தனை பேர் அத்தனை பேர் அத்தனை பேருடைய குடும்பமும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க உதவி செய்யுங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். சந்தோஷமா இருங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.